வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் செய்தி, annamalai அவர்களுக்கு சக்தி கேந்திர அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய தலைமை பொறுப்பு annamalaiக்கு வழங்கப்பட இருக்கு, எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ஜூனியர் விகடன் என்ன ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்கன்னா, நயினார் நாகேந்திரனுடைய தரப்பு annamalaiக்கு எந்த புதிய பொறுப்பும் புதிய பதவியும் பாஜக மேலிடம் வழங்கிடக்கூடாது, அப்படி வழங்கிட்டா நாம ஓரங்கட்டப்பட்டுருவோம், ஏற்கனவே எந்த பதவியிலையும் இல்லாமலேயே annamalaiக்கு தான் அதிக செல்வாக்கு இருக்கு கிரவுண்ட் லெவல்ல, இதுல புதிய பொறுப்பெல்லாம் வழங்கப்பட்டுருச்சுன்னா டோட்டலா நாம சைட்லைன் பண்ணப்பட்டுருவோம் அப்படின்னு நயினார் தரப்பு பீதியில இருக்காங்களாம். அதனால பாஜக மேலிடத்துக்கு BL சந்தோஷ்கிட்ட எல்லாம் annamalaiக்கு இப்போ புதிய போஸ்டிங் கொடுக்க வேண்டாம், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் தரப்பு அங்கே சொல்லிக்கு இருக்காங்களாம் மேலிட தலைவர்கள்ட்ட. ஆனா நயினார் தரப்பு சொல்றத மேலிடம் காது கொடுத்தே வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஆக மொத்தம் annamalaiக்கு புதிய பொறுப்பு வழங்கப்படுவது உறுதியாயிருச்சு அப்படின்னு ஜூனியர் விகடன் சொல்றாங்க. இப்போ இது டிபேட்டா மாறி இருக்கு. பாஜகல பாதி பேர் நயினார் அண்ட் கோ செஞ்சாலும் செய்வாங்க. ஏன்னா நயினார் அதிமுகவோடு ரொம்ப க்ளோஸ்ல இருக்கிறவர், ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ல இருக்கிறவர். அதிமுகவுக்கு annamalaiக்கு புதிய பொறுப்பு வழங்குறது அதிமுகவுக்கு பிடிக்காது. ஏன்னா annamalai அதிமுகவை டோட்டலாக சைட்லைன் பண்ணாரு மாநில தலைவராக இருந்தப்ப. திமுக வர்சஸ் பிஜேபி அப்படின்னு தமிழகத்தில் களத்தை செட் பண்ணாரு. இப்போ மறுபடியும் annamalaiக்கு சக்தி கேந்திரா பொறுப்பு கிடைச்சிருச்சுன்னா, சக்தி கேந்திரா பொறுப்பு கிரவுண்ட் லெவல்ல பிஜேபியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பு அது கிடைச்சிருச்சுன்னா கிராமங்கள் முழுவதும் குக்கிராமங்கள்லையும் பாஜக போய் சேர்ந்துரும், annamalai சேர வச்சிருவாரு. அப்போ கிராமங்கள்ல பிஜேபியை கொண்டு போய் annamalai சேர்த்துருவாரு இந்த போஸ்டிங் கிடைச்சிச்சுன்னா. அதிமுக பின்னுக்கு தள்ளப்பட்டுரும். இதை EPS விரும்ப மாட்டாரு. அதனால நயினார் நாகேந்திரன்ட்ட சொல்லி, ஏன்னா EPSஏ நேரடியாக தலையிட முடியாதுல்ல, இது பாஜகவுடைய உட்கட்சி விவகாரம், தலையிட முடியாது. அப்போ நயினார் மூலமாக EPS காய் நகர்த்துறாரு, annamalaiக்கு எப்படியும் இந்த புதிய பொறுப்பு கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு காய் நகர்த்திக்கு இருக்காரு EPS அப்படின்னு பாஜகவில் பாதி பேர் இப்படி பதிவுகள் போடுறாங்க. மீதி பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது விகடன் கிளப்பி விடக்கூடிய விஷயம், என்டிஏ பலவீனமாக இருக்கிற மாதிரியும் பாஜகக்குள்ள ஏகப்பட்ட சண்டைகள் நடக்கிற மாதிரியும் ஒரு பொய்யான தோற்றத்தை பரப்ப பார்க்குறாங்க. இதன் மூலமாக திமுக கூட்டணிக்கு மறைமுகமாக உதவி செய்ய நினைக்கிறாங்க தமிழக மீடியாக்கள். விகடனும் அப்படிதான், ப்ரோ dmk மீடியா தான் விகடன். அதனால விகடன் போடுற செய்திகள் எல்லாத்தையும் நம்ம சீரியஸாக எடுத்து உட்காந்துக்கிட்டு டிபேட் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மீதி பாஜகவினர்கள் பதிவுகள் போடுறாங்க. உங்களுடைய சாய்ஸ் எது? ஆப்ஷன் ஏவா ஆப்ஷன் பியா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது, விஜய் மற்றும் திரிசா அவர்களை தொடர்பு படுத்தி நயினார் பேசியிருந்தார் சமீபத்தில். திரிசாவை விட்டு விஜய் வெளியில வரணும் அப்படின்னு சொன்னாரு. இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறுனுச்சா? இப்போ நயினார் தன்னுடைய பேச்சுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. வாய் தவறி அந்த வார்த்தை வந்துருச்சு, நான் நார்மலா யாருடைய மனசும் புண்பற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன், ஆனால் வாய் தவறி அந்த வார்த்தை வந்துருச்சு அப்படின்னு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு நயினார் நாகேந்திரன். இப்போ பாஜக தொண்டர்கள் இதுதான் கட்சி, நயினார் பேசினது தப்பு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பதிவுகள் போட்டாங்க. இப்போ தலைவர் நயினார் தான் செய்தது தப்பு அப்படின்னு ஒத்துக்கிட்டு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. இதுதான் பார்ட்டி, இதுதான் டிசிப்ளினு. ஆனால் இந்த டிசிப்ளினை திமுகவில் பார்க்க முடியாது. தலைவர்கள் எவ்வளவு மோசமாக பேசினாலும் உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா கைத்தட்டி விசில் அடிச்சுக்கு இருப்பாங்க. தப்பு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய முக்கியமான பேச்சாளர்கள் உணரவும் மாட்டாங்க, தான் பேசினதுக்கு வருத்தமும் தெரிவிக்க மாட்டாங்க. இதுதான் திமுக நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ கூட மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் நடந்துச்சுல, அப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கவர்னர் ரவி அவர்களையும் குஷ்பு அவர்களையும் ஆபாசமாக பேசினதுக்கு கோர்ட்டு 3 வருஷம் சிறை தண்டனை அறிவிச்சிருக்காங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு. அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஜனவரி மாதம் கடைசி வாரத்தில் நடந்த மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் அவர் த்ரிஷாவையும் விஜயையும் ஒப்பிட்டு தொடர்பு படுத்தி பேசியிருக்காரு. விஜய் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு திமுக ஆட்சியை. அதுக்கு கவுண்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் த்ரிஷாவை நாங்கள் ஏதாச்சும் பண்ணணும், பாதுகாப்பாக தானே இருக்காங்க, ஆனால் உங்களவுக்கு பாதுகாப்பு த்ரிஷாவுக்கு கொடுக்க முடியாது எங்கனால அப்படின்னு சொல்லிட்டு பிரைவேட் விமானத்தில் விஜயும் த்ரிஷாவும் டிராவல் பண்ணதெல்லாம் அந்த பொதுக்கூட்டத்தில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியிருக்காரு. இப்போ நயினார் பேசினது தப்பு அப்படின்னு கொந்தளிச்ச கனிமொழி அவர்கள், தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன மாதம் கடைசி வாரத்தில் பேசினதை ஏன் கண்டிக்கலை அப்படின்னு செக் வைக்கிறாங்க. இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது, அதர்வா சதுர்வேதி அப்படிங்கிற 19 வயசு பையன் நீதிமன்றத்தில் வாதாடி இருக்காரு. மெடிக்கல் சீட்டு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாதாடி இருக்காரு. இப்போ நீதிமன்றமும் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா 7 நாட்களுக்குள்ள அந்த அதர்வா சதுர்வேதிக்கு MBBS சீட்டை ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு தேசிய மருத்துவ ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. இப்போ இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா இதை கம்யூனலாக தொடர்பு படுத்தி பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. அனிதா இறந்து போனாங்களே, அனிதா அவர்களுடைய புகைப்படத்தையும் இந்த அதர்வா சதுர்வேதி இந்த பையனுடைய புகைப்படத்தையும் போட்டு இந்த பையனுக்கு MBBS சீட்டு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. ஆனால் அனிதாவுக்கு அப்படி எந்த ஒரு உத்தரவும் பிறப்பிக்கலை. ஏன் பிறப்பிக்கலை அப்படின்னா ஒரு நூல் தான் வித்தியாசம் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி தேவையில்லாத பதிவுகளை இந்தி கூட்டணி ஆதரவாளர்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக தங்கச்சி அனிதா அவர்களுடைய ஃப்ளாஷ்பேக்கும் அதர்வா சதுர்வேதியுடைய இந்த வாதமும் கம்ப்ளீட்டாக வேற வேற. அதர்வா சதுர்வேதி நீட் எக்ஸாமினேஷனில் 720க்கு 530 மதிப்பெண் வாங்கியிருக்காரு. EWS reservation படி அந்த பையனுக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கணும், கிடைச்சிருக்க வேண்டியது. ஆனால் மத்திய பிரதேசத்தில் தனியார் மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ். அந்த ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸில் எக்கானமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கான ரிசர்வேஷன் இன்னும் ஒதுக்கப்படாமல் இருக்குது. அது சம்மந்தமாக ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த அரசாணையும் வெளியிடாமல் இருக்குது. இதன் காரணமாக தனியார் மெடிக்கல் காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கல. இந்நேரம் அந்த அரசாணையை கவர்மெண்ட்டு ப்ரைவேட் காலேஜஸ் மெடிக்கல் காலேஜஸில் EWS reservation அமல்படுத்தணும் அப்படின்னு அரசாணை வெளியிட்டிருந்தா இந்நேரம் எனக்கு சீட்டு கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வாதிட்டு இருக்காரு அந்த பையன். அந்த வாதத்தை ஏற்று உடனடியாக எக்கானமிக்கலி வீக்கர் செக்ஷன் ரிசர்வேஷனை பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸில் அமல்படுத்துங்க, ஒரு வாரத்துக்குள்ளே அப்படி அமல்படுத்துனீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே அந்த பையனுக்கு மெடிக்கல் சீட்டு கிடச்சிரும் அப்படின்னு தான் சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அனிதா சிஸ்டர் இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க 12th முடிக்கும் போது தான் நீட்டே இன்ட்ரோ ஆகுது. எப்போதுமே அந்த குழப்பம் இருக்கும். இப்போ நான்லாம் 10th படிக்கும்போது தான் சமச்சீர் பாடத்திட்டம் அப்படின்னு வந்துச்சு. எந்த சிலபஸ் அப்படின்னு தெரியாமலேயே பல நாட்கள் 9th முடிச்சுட்டு 10th வந்து எந்த சிலபஸ் வரும், புத்தகத்தை மாற்றிடுவாங்களா அப்படின்னு தெரியாமலேயே பழைய புத்தகத்தை எடுத்து உட்காந்து படிச்சுக்கிருப்போம். அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அது மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் தான் அனிதா சிஸ்டருக்கு ஏற்பட்டுச்சு. அவங்க அகாடமிக் பர்ஃபார்மன்ஸு வேறு லெவலில் கொடுத்துருந்தாங்க. 1200க்கு +2ல் 1176 மதிப்பெண் வாங்கியிருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் நீட் இன்ட்ரோ ஆனிச்சு. நீட் எக்ஸாமினேஷனில் இவங்க இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணதுனால நீட்டை அவங்க அவ்வளோவா கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. ஆனால் நீட் அடிப்படையில் தான் மெடிக்கல் சீட்டு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனிச்சு. நீட் அவங்க படித்து 720க்கு 86 மதிப்பெண் தான் அவங்க ஸ்கோர் பண்ண முடிஞ்சிச்சு. ஏன்னா அப்போ தான் இன்ட்ரோ ஆனதுனால. மாணவி அனிதா அவர்களும் கோர்ட்டுக்கெல்லாம் வந்து போனாங்க. ஸோ கோர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டாங்க. இங்கே இந்த பையன் அதர்வா சதுர்வேதி, நான் இவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கேன், எனக்கு ரிசர்வேஷன் படி மெடிக்கல் சீட்டு கிடைச்சிருக்கணும் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில். ஆனால் அங்கெல்லாம் இன்னும் எக்கானமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கான ரிசர்வேஷனை ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க, அரசாணை வெளியிடாமல் இருக்காங்க, அதை பண்ணால் எனக்கு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு இப்படி வாதிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டும் ஒன்று கிடையாது. ஸோ இதை வந்து தொடர்பு படுத்தி இண்டி கூட்டணி இதில் சமூகத்தெல்லாம் உள்ளே கொண்டு வந்து ஜாதி ரீதியாக இதை வந்து போர்ட்ரை பண்ண முயற்சி பண்ணிக்கிருக்காங்க இண்டி கூட்டணி அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.